அதிமுக ஒருங்கிணைப்பு பணிகள் குறித்தும் மதுவிலக்கு மாநாட்டில் திமுக பங்கேற்பது குறித்தும் சசிகலா தெரிவித்த கருத்துக்களை கேட்கலாம்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா மதுவிலக்கு மாநாடு நடத்துறாங்க, அதுல திமுகவே பங்கேற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொல்கிறேன்ல, திமுக வந்து எல்லாத்துலேயும் பங்கேற்கும். இப்போ நான் இவ்வளவு சொல்லிகிட்டு இருக்கேனே, ஏதாவது ஒன்றுத்துக்கு பதில் வருதா? ஏன்னா அவங்க நோக்கம் வேறு, அவங்க செயல்பாடு வேறு. அவங்க வந்து மக்களை ஏமாத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க அந்த வழியில் போயிட்டுருக்காங்க.
கூட்டணி கட்சியவே ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? விசிகா திருமாவளவனை ஏமாத்து,
என்னங்க இது, மக்களே ஏமாத்துறப்போ கூட்டணி கட்சியெல்லாம் என்னங்க?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி திருமாவளவன் சொல்றது கரெக்டா நியாயமா பாக்குறீங்களா?
அதெல்லாம்
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி சாத்தியமா மேடம்? இதுவரை
தமிழகத்தில் அது சரியாக வராது தெரியல.
பிரி பிரிஞ்சிருக்கக்கூடிய அதிமுகவை ஒன்றிணைக்கின்றதான் உங்களுடைய இலக்கு இயக்கம்.
ஆமாம், அதாவது
இப்போ இந்த மக்கள் சந்திப்பு பயணம் அதுக்கு எந்த அளவுக்கு இது சாதகமா இருக்கு?
நல்ல சாதகமாக இருக்குது,
ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகள் எப்படி இருக்கு?
கடந்த தேர்தலுக்கு முன்பாக.
நல்லா இருக்குப்பா. நிச்சயமாக அது நடக்கும். அம்மாவோட ஆட்சியை கொண்டு வருவோம். அதுதான்
இல்ல அதிமுகவோட தொடக்க விழாவுக்கு முன்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மேடம் இறுதியாக.
நிச்சயமாப்பா. தேர்தலில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நிச்சயமாக அம்மாவோட ஆட்சியை கொண்டு வர்றதான் என் வேலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.